வணக்கம். காஞ்சிபுரத்திலிருந்து இ. விஜய் ஸ்ரீதர். நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, குறிப்பாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்வியின் அவல நிலை, அதாவது இந்த பள்ளி கல்வியின் ஒரு அவல நிலை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். காஞ்சிபுரம் மட்டுமான்னு கேட்டால் பல மாவட்டங்களில் இந்த மாதிரி அவல நிலைகள் இருக்குது. தொடர்ந்து இதை பற்றி நாம் பேசுவோம். என்னென்னா, காஞ்சிபுரத்தில் சில பள்ளிகள் மட்டுமே சிறப்பாக இயங்குது. பெரும்பாலான பள்ளிகளில் இந்த குழந்தைகள் எப்படி நடத்தப்படுறாங்க, என்ன மாதிரி கல்வி கொடுக்குறாங்க அப்படின்றத நாம் டீட்டெயில்டாக பார்ப்போம். இது நான் பேசக்கூடிய விஷயம் ஒவ்வொரு பேரண்ட்டுக்கு மனசில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதங்கம். நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை தான் நானும் ஒரு பேரண்ட்டாக இருந்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளை கேள்வி கேட்குறேன். முதல்ல கல்வினா என்ன? Education. What is education? What is meant by education? ஒரு கல்வி அப்படின்னா ஒரு மனிதனோட அறிவு வளர்ச்சியை வளர்க்கறது. சரி, அறிவு வளர்ச்சி ஏற்படணும்னா எந்த வயதிலிருந்து அவர் ஒரு படிப்பை முறையான கல்வியை செலுத்தினா ரொம்ப அபரிவிதமான வளர்ச்சி வரும் அப்படின்றது இரண்டாவது கேள்வி. ஒரு காலேஜிலேயோ ஒரு உயர்நிலை கல்வியை விட ஒரு குழந்தைக்கு ஒரு 2லேருந்து ஒரு 8ஆம் வகுப்பு வரை குழந்தைங்களை நல்ல ப்ராப்பராக கைடன்ஸ் பண்ணால் அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், அவங்க பெரிய அளவில் கல்வியில் மேலே வருவாங்க. இங்கே என்ன மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, முதல்ல ஒரு கல்வி யாருக்கு கொடுக்க வேண்டும், யாருக்காக கொடுக்க வேண்டும் இது அப்படின்றது இல்லையா? முதல்ல இதை பார்ப்போம். ஒரு கல்வியை யாருக்கு கொடுக்க வேண்டும், அந்த அறிவை அந்த நாலேஜை யாருக்காக கொடுக்க வேண்டும்? இந்த கேள்வி ஒரு வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இதில் பேரண்ட்ஸே நீங்கள் இதில் உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. ஒரு கல்வியை ஒரு குழந்தையின் வளர்ச்சிக்காக அந்த குழந்தைக்கு ஏற்றாற்போல் அந்த மாணவனுக்கு அளிக்கப்பட வேண்டுமா, அல்லது பெற்றோர் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் கல்வியை அளிக்க வேண்டுமா, அல்லது அந்த கல்வி நிறுவனங்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களோட வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் அமைக்கப்பட வேண்டுமா? இதுதான் முதல்ல கேள்வி. இது நீங்களே உங்களோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கல்வி குழந்தைகளுக்கு ஏற்றாற்போல் நடப்பது இல்லை. அந்த குழந்தையோட அறிவு வளர்ச்சிக்கு நடக்கலை, பெற்றோரோட கனவுக்கு ஏற்றாற்போல நடக்குதான்றதுனா இது இரண்டாம் பட்சம். மூன்றாவதாக நடக்கிறது என்னன்னா, முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய கல்வி ஒரு அந்த நிறுவனம் தன்னை வளர்த்து கொள்வதற்காக தான் நடந்தது. என்ன சார் எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஒரு கல்வியை ஒரு குழந்தைக்கு போதிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஏற்றாற்போல் அவர்களோட கெப்பாசிட்டி, அவர்களோட கொள்ளளவுக்கு ஏற்றாற் போல அவர்கள் எந்த சப்ஜெக்டில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, எந்த சப்ஜெக்ட் அவர் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கு அங்கேருந்து அவங்களோட விஷனை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு குழந்தைய வந்து நீங்கள் க்ரோ பண்ணணும். ஆனால் எங்களோட விஷன் என்ன தெரியுமா? இவங்களோட விஷனே இந்த குழந்தைங்களை 10th +2ல் நிறைய மார்க் எடுக்க வைக்கணும், ஊர் ஃபுல்லாக பேனர் போட்டுக்கணும், அங்கங்கே விளம்பரப்படுத்தணும், அதுக்கப்புறம் அதுலேருந்து பணம் சம்பாதிக்கணும். அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்குறதுக்கும் அவங்களோட பணம் சம்பாதிக்கிறதுக்கும் மிக கேவலமான கல்வி வந்து பல பள்ளிகளில் வந்து இன்னைக்கு வந்து நடந்துட்டுருக்கு. குழந்தைகளை வந்து படு கேவலமாக அடிமையாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அங்கங்கே சில மாணவர்களால் பிரச்சனை இருக்குது, நான் அதை ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அது எந்த மாதிரி பள்ளிக்கூடத்துலன்றது நமக்கு நல்லா தெரியும். ஒரு கல்வியை வந்து மிகவும் வந்து ஒரு தன்னோட சுயநலத்துக்காக, தன்னோட வளர்ச்சிக்காக, தன்னோட கல்வி நிறுவனங்கள் வளர்ச்சிக்காக மட்டுமே அந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கப்படுகிறது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த 10வதுல வந்து நீ நிறைய மார்க் எடுக்கணும், +2ல நிறைய மார்க் எடுக்கணும், அப்படிதான் சொல்லி எடுக்கிறாங்க. எந்த குழந்தையாவது கூப்பிட்டு உன்னோட விஷன் என்ன? நாங்கள்லாம் படிக்கும்போது எங்கள் வாத்தியார் ஃபர்ஸ்ட் டே கிளாஸில் வரும்போது கேட்பாங்க, நீ என்ன ஆகணும்னு நினைக்கிற? இன்னைக்கு எத்தனை பள்ளியில் அதை கேட்குறாங்க. அப்போ இவனோட விஷன் என்ன? இந்த குழந்தைக்கு எதில் ஆர்வம் இருக்குது, எதை மாதிரி கல்வியை இந்த குழந்தை கொடுத்தா இந்த குழந்தையோட வளர்ச்சி ஏற்படும்? இவங்களுக்கு எல்லாத்துலேயுமே மார்க் எடுக்கணும், எல்லாத்துலேயும் வந்து அதை ஒரு குழந்தை எப்படி physics, chemistry, biology, maths, science எல்லாத்துலேயும், தமிழ் எல்லாத்துலேயும் மார்க் எடுக்கணும், அந்தந்த டீச்சர் அதில் வந்து சூப்பராக வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் மார்க் எடுக்க ஒரு குழந்தைய போட்டு அழுத்தம் கொடுத்து அந்த மார்க் ஏன் அந்த மார்க்கை வச்சு பெருசாக வந்து இந்த பள்ளி இந்த இடத்துல அந்த 7வது 8வது இடத்துல நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அங்கே வந்து பல குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் நாலேஜை வந்து ஒழுங்காக வளர்க்குறது இல்லை, சரியாக வந்து போதிக்கிறது இல்லை. நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒரு சில பள்ளிக்கூடங்கள் சிறப்பாக பண்ணுறது, அந்த குழந்தைகளுக்கு ஏற்றாற்போல் கல்வி நடக்குதா அப்படின்றது கிடையாது. இல்லை, ஒரு பெற்றோரோட கனவுகளுக்கு ஏற்றாற் போலையாவது அந்த செகண்டரிலையாவது அந்த கல்வி இருக்குதா? இல்லை, அதுவே தவறு தான். மூன்றாவதாக, இந்த முழுக்க முழுக்க இந்த கல்வி நிறுவனங்கள் வளர்ச்சிக்காக மட்டுமே இந்த கல்வி நடக்கிறத நம்ம வந்து உணர்றோம். என்னோட சேனலை பார்க்காதவங்க நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் தயவு செய்து ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக உங்களோட கமெண்ட்ஸ் போடுங்க. சரி, சின்ன வயசில் ஒரு குழந்தைக்கு எங்கே சார் கல்வி கொடுக்கறது 6லேருந்து 7 இந்த இடத்துல அப்படின்னு சொல்கிறீங்க, இது சாத்தியமான? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல தான் ஒரு குழந்தையோட புத்தி, எண்ணம் அனைத்துமே மிக மிக வேகமாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு குழந்தைக்கு ஒரு கல்வி கொடுக்கும்போது அவன் மிகப்பெரிய சாதனை பண்ணுறான். கல்வி மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ், எனி திங். அந்த வயசுல தான், ஒரு 5 வயசுலேருந்தே அந்த குழந்தைய வந்து நீங்கள் அந்த ஒரு முறையான கல்வி, ஒரு புரிதலான கல்வி, அந்த புரிதல் வந்துட்டுனாலே குழந்தைக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஒரு ஒரு குழந்தைக்குமான அந்த கிராஸ்பிங் கெப்பாசிட்டி, அதாவது புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை வந்து அளவுகோல் வந்து மாறும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். இப்படிலாம் இருக்கா? அது இல்லை. ரெண்டாவது, இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் வந்து சில டீச்சர்ஸ் வந்து நல்லா நடத்துகிறாங்க. மற்றவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தைகளை வந்து ஒரு அடிமை போல நடத்துகிறாங்க.